சிம்பிளாக சட்டுன்னு அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய One pot சாம்பார் சாதம் தான் இது. இன்றைக்கே செஞ்சு பார்த்துருங்க, சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் சாதம் பண்ணுறதுக்கு ஹாஃப் கப் அளவுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்திருக்கேன். அதிலேயே ஒரு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பும் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு இதெல்லாம் ஊறி வரத்துக்குள்ளே அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து தாளித்து விட்டுறலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு மூணு பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் பல்லாரிக்கு பதிலாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணாலும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு சின்னதாக ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பீன்ஸ், கேரட், அப்புறம் அவரைக்காய் இந்த மூணும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தாலும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்து லேசாக வதக்கி விட்ட பிறகு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ஸோ மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா உள்ள பச்சை வாடை எல்லாமே வந்து போகணும். நான் வந்து அரிசி எடுக்கிறதுக்கு இந்த மெஷர்மெண்ட் கப் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த கப்பில் சரியாக மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்தீங்களோ சரியாக அதே கப்பில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே வந்து போதும். நாம் எடுத்திருக்க இந்த அரிசி பருப்புக்கு இந்த தண்ணியோடைய அளவு வந்து ரொம்ப சரியாக இருக்கும். ஸோ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கணும். நம்ம இந்த டைமில் உப்பு சேர்க்க தேவையில்லை. உப்பு சேர்த்துட்டோம்னா பருப்பு வந்து அந்தளவுக்கு வெந்து வராது. ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வந்து போட்டுடலாம். ஸோ நாலு விசில் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குற அரிசி பருப்பு எல்லாமே சூப்பராக வெந்திருக்கு. அடியில் கூட எதுவுமே பிடிக்கல. நம்ம சேர்த்த தண்ணியோடைய அளவு ரொம்ப சரியாக இருக்கும். இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த சாம்பார் சாதம் வந்து நல்லா குலைவாக இருந்தால் தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து இதில் புளி கரைச்ச தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நான் ரொம்ப கம்மியாக தான் புளி சேர்த்துருந்தேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து தேவைக்கு தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு வந்து போட்டிருக்கேன். எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாலே வந்து போதும். ஃபைனலாக வந்து நிறைய மல்லி இலை, அப்புறம் நெய் இதெல்லாம் சேர்த்து கலந்து எடுத்துக்கணும். நான் சொன்ன மாதிரி இது வந்து நல்லா குலைவாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து நிறைய தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக வந்து சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தடில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். Thank you.